ரொக்கப்பணம் இல்லாத தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பால் பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். எதிர்பார்த்து காத்திருக்கும் ஏழை எளிய மக்களை ஏமாற்றுவதையே வாடிக்கையாக கொண்டிருக்கும் திமுக அரசின் போக்கு கடும் கண்டனத்திற்குரியது என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். ரொக்க பணத்துடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்குமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசு போதிய நிதி ஒதுக்காததால் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கத்தொகை வழங்கப்படாது என்று தமிழக நிதியமைச்சர் அறிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து சிபிஐ கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ரொக்கத்தொகை கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் மக்களுக்கு இது ஏமாற்றம் அளிக்கும் என்பதால் நிதியமைச்சரின் முடிவின் மீது முதலமைச்சர் தலையிட்டு மறுபரிசீலனை செய்து பரிசு தொகுப்புடன் ரொக்கத்தொகை குடும்பத்திற்கு தலா 1000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். திமுக ஆட்சியில் கடந்த 2 ஆண்டுகளாக பொங்கல் பரிசு தொகுப்பில் மக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த 1000 ரூபாய் இந்த முறை காணாமல் போய்விட்டதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். மக்களை ஏமாற்றும் வகையிலான இந்த அறிவிப்பு கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் கூறியுள்ளார். 2024 தேர்தல் வந்ததால் இந்த ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டும் 1000 ரூபாய் பணம் கொடுத்த தமிழக அரசு 2025 தேர்தல் இல்லை என்பதால் பணம் வழங்கவில்லை என்று கூறியுள்ளார். தேர்தல் காலத்தில் ஒரு வேடம், மற்ற நேரத்தில் இன்னொரு வேடமா என்றும் மக்களை ஏமாற்றக்கூடாது என்றும் கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.